பார்வதி நரகாசுரனை அழிக்கிறதுக்கான ஒரு வழி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல நரகாசுரன் முன்னாடி தேவலோகத்து பெண்கள் எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள எல்லாரையும் பார்த்து அவங்க கேட்கறான், அவங்க எல்லாருக்கும் தெரியுமா உங்களுக்கு என்ன பரிசு கிடைக்க போகுதுன்னு? இந்த நரகாசுரனுடைய வாரிசுக்கு தாயாகிற பாக்கியம் கிடைக்க போகுது அப்படின்றான். இது லட்சுமி கோவத்தோடய வெறுப்போடையும் பார்த்துட்டு இருக்காங்க. நரகாசுரன் சொல்றான், அந்த வாரிசுகள் எல்லாருக்குமே மகாதேவரோட வரம் இருக்கு, அவங்களுக்கு எந்த தோல்வியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி பார்த்து கேட்கறான், நீ என்கிட்ட ஒரு கேள்வி கேட்ட இல்லையா, எல்லா செல்வம் கிடைச்சதுக்கு அப்புறமும் கூட உன்னையே கைது செஞ்சிருக்கேன்னு கேட்டேல்ல, அதுக்கான பதிலை நான் இப்ப சொல்றேன். நான் அமாவாசை அன்னைக்கு இரவு உன்னோட வடிவத்தை அழிச்சிருவேன். ஏன்னா என்ன தவிர வேற யாருக்குமே இவ்வளவு செல்வம் தனம் பொக்கிஷம்லாம் இருக்கவே கூடாது. ஏன்னா எந்த தேவர்களாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. இது நான் உனக்கு கொடுக்குற வாக்கு அப்படிங்கிற. அடுத்த காட்சியில கைலாயத்தை காமிக்கிறாங்க. அங்க பார்வதி அங்க இருக்க பெண்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு ஒரு வழிதான் இருக்கு. நரகாசுரன் பெண்களோட வாழ்க்கையை நரகமாக்குன்னு நினைச்சிட்டு இருக்கான். ஆனா அவனை நிரந்தரமா நரகத்துக்கு அனுப்புறதான் ஒரே வழி அப்படிங்க நாராயண் கேக்குறாரு. அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்கவும் கூடிய சீக்கிரம் அவன் என்னையும் கூப்பிடுவான் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை பார்க்க அவரும் புரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்க அடுத்த காட்சியில எங்க நரகாசுரன் அதிர்ச்சியோட, நீங்க என்ன சொல்றீங்க, என்ன காரணத்துக்காக என்னால இப்ப தந்தையாக முடியாது, நான் தேர்ந்தெடுத்த பெண்கள் ஏன் இன்னும் கர்ப்பிணி ஆகல அப்படின்னு கேட்க அங்க இருக்கிற அவனோட அடிமையா இருக்கிற பெண்களை ஒருத்தி சொல்றா, எல்லா பெண்களுக்குமே மாத சுழற்சி ஆரம்பமாயிடுச்சு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எல்லாருமே ஒரே நேரத்துல இந்த மாதிரி மாத சுழற்சி ஆரம்பமாகிறதுங்கிறது சாத்தியமில்லாத விஷயம், இது ஏதோ சக்தி வாய்ந்த ஒரு தெய்வத்தோட லீலை தான், அதுல இருந்து சந்தேகம் இல்லை அப்படிங்கிறாங்க. லட்சுமி கொஞ்சம் கூட பயமே இல்லாம தான் அங்க கம்பீரமா நின்னுட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, உனக்கு அழிவு ஆரம்பமாயிருச்சு, பெண்களோட மானத்தோட விளையாட ஆரம்பிச்சிடல, பெண்களோட சக்தியை தானே இப்ப கலங்கப்படுத்தணும்னு நினைச்சேன், மகா காளியோட நீ இப்ப விளையாண்டுருக்க, இனிமே எந்த கருணையும் உன்னை காப்பாத்தாது, எந்த மன்னிப்பும் உனக்கு கிடைக்காது அப்படின்னு அவனை பார்த்து சொல்றாங்க. ஆனாலும் அப்பவும் அடங்காத நரகாசுரன் சொல்றான், நான் நரகாசுரன், இதுக்கும் ஒரு வழி கண்டுபிடிப்பேன், என் தந்திர சக்தினால நான் தந்தையாக முடியும் அப்படிங்கிறான். இங்க பார்வதி கைலாயத்துல நரகாசுரன் அவனோட தந்திர சக்தினால எல்லா பெண்களையும் வசிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அவங்களுடைய உடல் சக்திக்கு தான் கட்டுப்பட்டிருக்கு. நான் உறுதி கொடுக்குறேன், பெண்களுடைய மானத்தையும் உயிரை நான் காப்பாத்துறேன், அவனே என்ன கூப்பிடுற மாதிரி நான் தூண்டுறவன, அவன் நினைச்சுக்குவான் அவன் அழைச்சதுனாலதான் நான் போறேன் அப்படின்னு. இல்ல, சதியோட பாகம் அங்க விழுந்ததுனால நான் ஏற்கனவே அங்கதான் இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப கம்பீரமா சொல்றாங்க. அடுத்த காட்சியில நரகாசுரன், என்னோட எல்லா ஆசை நிறைவேற்றுற சக்தி நிறைந்த தேவியை நான் இப்ப கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மந்திரங்களை சொல்ல ஆரம்பிக்கிறான். இங்க பார்வதியை சொல்றாங்க, ஆசையினாலதான் படைப்பே உருவாகுது, அதோட பலன் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா படைப்பும் காளியும் ரெண்டுமே நான் தான், இதுதான் பரம்பொருளோட எண்ணமும் கூட, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சிவன் கிட்ட சொல்லிட்டு, நான் ஒருத்தி தான், ஆனா பல வடிவங்களுக்கான நேரமும் வந்துருச்சு, அந்த ஆசைகள் திரும்பவும் மறு வடிவமும் எடுக்கும், இந்த சங்கடத்துல இருந்து இந்த பிரபஞ்சத்தை காப்பாத்துறதுக்கு நான் புது வடிவமும் எடுக்கிறேன், காமாக்கிய தேவி அப்படிங்கிற வடிவத்தை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை பார்த்து நான் உங்ககிட்ட இருந்தா உருவானேன் அப்படின்னு சொல்ல நாராயணன் இல்ல பார்வதி, இதுக்கு நான் அனுமதிக்க முடியாது, ஏன்னா நீ எடுக்க போற வடிவத்துல உன்னை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது, ஏற்கனவே லட்சுமி பிரச்சனையில இருக்கா, இப்போ உன்னையும் அதே மாதிரி பிரச்சனை கொண்டு போய் மாட்டி விட நான் விரும்பல அப்படின்ட்டு சிவன் கிட்ட நம்ம வேற ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறாரு. சிவன் இல்ல நாராயணா, பார்வதி எடுத்த இந்த முடிவை நானும் ஏத்துக்கிறேன், இருந்தாலும் நீங்க சொன்னதும் உண்மைதான், அந்த சக்தி வடிவத்தை கட்டுப்படுத்த முடியாது, ஆனா அதுக்கு ஒரு வழி இருக்கு, ஆரம்பத்திலே அந்த வழி என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஆர்வத்தோட என்ன சொல்ல போறாருன்னு பாத்துட்டு இருக்காங்க. இவர் பார்வதி கிட்ட வந்து காமாக்கிய உருவம் எடுக்கணும் அப்படின்னா நீ பயத்தை கைவிடணும், அதாவது நீ மீண்டும் என் மேல உன்னோட கால்களை வைக்கிறதுக்கு அனுமதிக்கணும், ஏன்னா அந்த சக்தி என்னோட உடலால மட்டும்தான் தாங்க முடியும். அப்படி மட்டும்தான் உன்னோட அந்த சக்தியை என்னால கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்க. அவங்க கண்ணு முன்னாடி இப்போ காளியா அவங்க சிவன் மேல காலை வச்சது வந்துட்டு போகுது. அந்த அம்மா அதிர்ச்சி அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிறாங்க. இவரு நரகாசுரன் கிட்ட இருந்து இந்த பிரபஞ்சத்தை காப்பாத்தணும்னா இது நீ செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறாரு. உடனே நீங்க எனக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க, என்ன இந்த மாதிரி திரும்ப செய்ய சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, நீங்க கொடுத்த வாக்கு உங்களால மீற முடியாது அப்படின்னு கண்ணீரோட சொல்ல இவரும் ஆமா கௌரி, கொடுத்த வாக்க நான் மீற போறதில்ல, ஆனாலும் நீ உன்னோட பாதங்களை மேல வச்சே ஆகணும். இந்த அம்மா அதிர்ச்சியோடும் கண்ணீரோடையும் எதுவும் பண்ண முடியாம அவரை பார்த்துட்டு நிக்கிறாங்க. இதுக்கு எப்படி காளியை சம்மதிக்க வைக்க போறாருங்கிறது அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. Thank you.